அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். நுரையீரலை பலப்படுத்துவதற்கு குறிப்பாக இந்த சீசனில் இந்த குளிர்காலம் ஆரம்பிச்சிருக்கு, மழை காலங்களையெல்லாம் வரக்கூடிய இருமல், சளி இந்த மாதிரி பாதிப்புகள் எல்லாம் வந்து விடுபடுறதுக்கு இந்த முத்திரைகளை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப அருமையான கேள்வி. அதன் அடிப்படையில் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு முத்திரை பார்க்க போகிறோம். பிராங்கியல் முத்திரை அப்படின்னு பேருங்க. இந்த பிராங்கியல் முத்திரை எப்படி செய்யலாம்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இதோடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் கேட்டீங்க இல்லையா, இந்த சளி இருமல் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இருமல்னால சளினால் தும்மல் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இது ஒரு பருவகால நோய் தானே. இந்த கிளைமேட்டில் இப்போ குளிர்காலம் வேறு தொடங்கிடுச்சு, மார்கழி மாதம் வேறு பக்கத்தில் வரப்போகுது இல்லையா. இயல்பாகவே ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இந்த சாயந்தரம் நேரத்துக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர் அதிகமாக இருக்குது. காலையில் அதிகாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா கடும் குளிராக வந்து நம்ம இருக்கிற நேர சூழ்நிலையில் வெளியில் போகும்போதெல்லாம் கஷ்டப்படுறோம் இல்லையா. ஆக இந்த மாதிரி சூழலில் இயல்பாகவே நமக்கு பாதிப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய நுரையீரல் வந்து அதிக பாதிப்பை சந்திக்குதுங்க. இப்போ மூச்சு காற்றுல வழியே உள்ளே போகுது இல்லையா. இந்த ஈரக்காற்றில் ஈர காலத்தில் இந்த பருவகால மாற்றத்தில் வரக்கூடிய முதல் பாதிப்பு என்ன கேட்டிங்கன்னா நுரையீரலில் வந்து சென்று சேரக்கூடிய தீங்கு செய்யக்கூடிய நுண்கிருமிகள் இது காற்று வழியே உள்ளே போகும்போது நமக்கு பல்வேறு உபாதைகளை தருகிறது. ஆக இந்த இதையை சரி செய்து கொள்வதற்கு இந்த முத்திரை பயன்படுது. கூடுதலாக நுரையீரல் நிறைய அசுத்தங்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்குது இல்லைங்களா. இப்போ நம்ம காற்று சுவாசிக்கிறோம், அத்தனையும் வந்து சுத்தமான காற்றாக என்ன இல்லையா. காற்றே வந்து நிறைய மாசுபாடோடு தான் இருக்குது இப்போதைக்கு. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எவ்வளவு காற்றுடைய இருக்கக்கூடிய அசுத்தங்களும் சேர்ந்து நம்ம நுரையீரலில் தான் தங்குகிறது. அப்போ இந்த அசுத்த காற்றையெல்லாம் வந்து எப்போ நம்ம வெளியேற்றுறது, எப்படி வெளியேற்றுவது, அதற்கான வழிகள் வேணும் இல்லையா. அப்போது இந்த நுண்கிருமிகளால் வரக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்ம நுரையீரலை பாதுகாக்கணும். அசுத்த காற்றிலிருந்து நம்முடைய இதை வந்து பாதுகாக்கணும். சளி இருமல் ஏதாச்சும் ஏற்கனவே சேர்ந்து உடம்புல அது நுரையீரலை குறிப்பாக தேங்கி இருந்ததுன்னா அதையெல்லாம் அகற்றுவதற்கு ஏதோ ஒன்று பண்ணணும். எந்த விதத்துலையாவது வந்து பார்த்திங்கன்னா நுரையீரல் சார்ந்த பல்வேறு பாதிப்புகளை சரி செய்யணுங்க. அதற்கு சிறந்த ஒரே தீர்வாக இருக்கக்கூடிய ஒரு முத்திரைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பிராங்கியல் முத்திரை. இந்த பிராங்கியல் முத்திரை வந்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிற இவ்வளோ நன்மைகள் தரக்கூடிய இந்த முத்திரையை செய்வதற்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, பாருங்கள், ஏதோ ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து தான் பயிற்சி செய்யணும். வெறும் வயிற்றில் இருக்கும்போது அந்த பயிற்சியை நம்ம செய்துனுங்க ஆச்சுங்களா. பாருங்கள், கீழே அமர முடியாதவங்களாக இருந்தால் ஏதோ ஒரு சேர், சோஃபா இது மாதிரி ஏதாவது உட்காந்துக்கலாம். பயிற்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பாருங்கள், கண்கள் மூடிய நிலையில் நேராக நிமிர்ந்து உட்காந்துட்டு ஒரு பத்து சுவாசம் மூச்சு காற்று உள்ளே போகிறதையும் வெளியில் வர்றதையும் கவனிங்க. ஒரு பத்து சுவாசம் முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கப்புறம் வாங்க. அது என்ன பண்ணலாம், கைகளை பாருங்கள், கவனிங்க. இந்த பிராங்கியல் முத்திரை வந்து இரண்டு கைகளையும் செய்யக்கூடிய ஒரு முத்திரை. அதில் எப்படி செய்யலாங்கிறத நான் சொல்லிடுறேன். பாருங்கள், உங்களுடைய சுண்டு விரல், மோதிர விரல் இதை வந்து எங்கே வைக்கணும், உள்ளங்கை பக்கமும் உள்ளே மடக்கிடுங்க. மடக்கிட்டிங்கன்னா எங்கே வந்து சேருனா கட்டை விரல் இல்லையா, கட்டை விரலோட அடிப்பக்கமாக இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு வந்து சேரும். இதையும் மோதிர விரல் சுண்டு விரல் மடக்கிட்டீங்க, ரைட். அதுக்கு அடுத்து என்ன பண்ணணும், நடு விரலையும் கட்டை விரல் நுனியும் வந்து இப்படி இப்படி இணைக்கணும். இணைச்சதுக்கப்புறம் ஆள்காட்டி விரல் நீட்டியபாடு இருக்கு இல்லையா, அப்படி அது அப்படி இருக்கட்டும் ஆச்சுங்களா. ஆள்காட்டி விரல் நீட்டியபாடு இருக்குது, கட்டை விரலும் மோதிர நடுவிரலும் நுனிப்பகுதி இணைஞ்சிருக்கு, சுண்டு விரலும் மோதிர விரலும் உள் பக்கம் மடக்கியாச்சு.
ஓகேங்களா? இரண்டு கைகளையுமே இதே மாதிரி அம அமைப்பு வச்சு காண்பிச்சிருக்கிறோம். இது வந்து பிராங்கியல் முத்திரைங்க. முழுக்க முழுக்க நுரையீரலில் சேர்ந்திருக்கக்கூடிய அசுத்தங்களை நீக்குவது, அதில் வரக்கூடிய நுண்கிருமிகளோடைய வரக்கூடிய பாதிப்பிலிருந்து காப்பது, இது மாதிரி ஏராளமான நன்மைகள் தரக்கூடிய இந்த முத்திரையை செய்து நீங்கள் பயன்பெறலாங்க. எவ்வளவு நேரம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா ஒரு மூன்றிலிருந்து ஏழு நிமிடங்கள் வரைக்கும் தினமும் காலை மாலை நீங்கள் இந்த பயிற்சி செய்துட்டு வரலாங்க. இந்த தொந்தரவுகள் எதுவுமே இல்லாதவர்கள் கூட செய்துட்டு வந்தாங்க நுரையீரல் பலமாகுங்க.